Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக காவல்துறை தேர்வு முந்தைய வருடங்களில் கேட்கப்பட்ட வினாக்கள் அடிப்படையில் இந்த வருடங்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அனலிட்டிக்கல வினாவை பார்த்துட்டு இருக்கோம். இரண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏல காந்திஜி அவர்களை கொடுத்துருக்காங்க. ஸோ ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் பொருளியல் பாடத்தில் பொருளியல் ஓர் அறிமுகம் அப்படின்ற தலைப்புக்கு கீழே இந்த தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய கூடுதல் தகவல்களையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா போன வருடங்கள் கேட்டிருக்காங்க, இந்த வருடங்கள் இதிலிருந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து நம்மளோட சேனல்ல கிட்டத்தட்ட பொது அறிவுல கொடுத்துருக்க கொஸ்டின்ஸுக்கு எல்லாமே அது எங்கே இருக்கு, அது ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க, இந்த வருடம் எப்படிலாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற வீடியோஸை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து கொடுக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நண்பர்களே, கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் மகாத்மா காந்தி அவர்கள். இந்த பாடத்துல தான் முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை தொழில்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. முதல் நிலை தொழில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வேளாண்மை, மீன்பிடித்தல் போன்ற வேளாண்மை சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்களை முதல் நிலை தொழில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முதல் நிலை தொழில்களை தொழில்துறையோடு இணைக்கக்கூடியதுதான் இரண்டாம் நிலை தொழில் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உதாரணமா பருத்தி உற்பத்தி, சர்க்கரை உற்பத்தி, இங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் வேளாண்மையுடன் தொடர்புடையதாக கூடிய இருக்குது. இந்த இரண்டாம் நிலை தொழில்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா தொழில்துறை அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. தொழில்துறை என்று குறிப்பிடக்கூடிய துறை வந்து எத்தனாவது நிலை தொழிலில் இருக்கு அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. நல்லா பார்த்து வச்சுங்க. தொழில்துறை அப்படின்றது இரண்டாம் நிலை தொழில். பொறுத்து டைப்லையும் கேட்கலாம், டைரக்டாகவும் கேட்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, மூன்றாம் நிலை தொழில் என்ன அப்படின்னா சேவைத்துறை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சேவைத்துறை என்பது எந்த நிலை தொழிலில் அடங்கும் அப்படின்னு டைரக்டாக கூட கொஸ்டின் கேட்கலாம். சேவைத்துறை அப்படின்றது மூன்றாம் நிலை தொழில் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உதாரணமாக போக்குவரத்து, வங்கி, தொலைத்தொடர்பு போன்றவை சேவைத்துறைகள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ இங்கே போக்குவரத்து, வங்கி, தொலைத்தொடர்பு போன்றவை எந்த துறையில் அடங்கும் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். சேவைத்துறை இதை வந்து எப்படி வேணுமா மாற்றி கேட்கலாம் நண்பர்களே. நல்லா தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. முதல்நிலை தொழில், இரண்டாம் நிலை தொழில், மூன்றாம் நிலை தொழில். மூன்றாம் நிலை தொழிலை சேவைத்துறை அப்படின்றாங்க. இரண்டாம் நிலை தொழிலை வந்து தொழில்துறை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. வேளாண்மை சார்ந்து இருக்கக்கூடியது முதல்நிலை தொழில் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பொறுத்த டைப்பிலையும் கேட்கலாம், அப்படின்னு டைரக்டாகவும் கேட்கலாம். இதுக்கு முந்தைய வருடங்களையும் இது போல வினாக்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே காந்திஜியை பற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற புத்தகம் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களால் இயற்றப்பட்டது. இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனித்துவமாக எடுத்து கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா முந்தைய வருடங்களில் எதில் கேட்டிருக்காங்க, இந்த வருடங்களில் எதில் கேட்குறாங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கு. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பயன்படுத்திக்கிங்க. வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னாலும் இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் கேளுங்க. மற்றும் மற்றும் அடுத்தடுத்து வீடியோஸில் இது போல தகவலை சந்திக்கலாம். மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.